வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. விஸ்வாமித்திர முனிவர் வந்து யாக வேள்விக்காண்டி ராமரையும் லட்சுமணரையும் அழைத்திட்டு மிதிலை நகருக்கு போகிறாங்க. அப்படி போகிற வழியில் ஒரு பெரிய பா கல் மேலே ராமரோட கால் தூசி படுது. பட்டோன்னே அந்த கல் வந்து மாறி பெண்ணாக மாறுது. அந்த பெண் எந்திரிச்சு ராமரை வணங்குறாங்க. அந்த பெண் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க பேர் வந்து அகல்யை. அகல்யரோட கணவன் பேர் வந்து கௌதம முனிவர். அகல்யை வந்து திருப்பாற்கடலை வந்து கடையும் போது அதுலேருந்து வந்தவங்க. அவங்க வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, பேரழகியாக இருந்தாங்க. அதனால வந்து அவங்க மேலே வந்து இந்திரன் வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதிகாலை பொழுது வந்து விடியறதுக்கு முன்னாடியே சேவல் கூவுற மாதிரி கத்த கத்துறாங்க. அப்போ வந்து கௌதம முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீராடுறதுக்காண்டி போகிறாரு. இந்திரன் வந்து கௌதம முனிவர் மாதிரியே மாறு வேஷத்தில் போய் அகல்யை கூட இன்புற்றாங்க. கௌதம முனிவர் வெளியில் போகும்போது போய் இன்னும் விடியலையே அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துடுது. அப்போ திருப்பி வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வரும்போது இந்திரன் வந்து உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சாபம் கொடுத்துட்றாரு. அகல்யையை வந்து கல்லாகவும் கௌதம முனிவர் வந்து சாபம் விட்டுறாரு. இந்திரனை வந்து பூனையாகவும் மாறும்படி சாபம் விட்டுறாரு. அப்போது வந்து அகல்யை கேட்காங்க, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து சப் தப்புக்கு எப்போ சாப விமர்சனம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போ கேட்பாரு கேட்பாங்க. அப்போது வந்து கௌதம முனிவர் வந்து சொல்லுவாங்க, தசரதனோட மைந்தன் ராமர் பிறந்து வந்து அவரோட கால் தூசி உன் மேலே படும்போது நீ சாப விமர்சனம் வந்து பெறுவா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். இந்த அகல்யை வந்து கல்லா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் காத்திருப்பார். ராமர் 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 என்று சொல்லி அகலியை காத்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து த இது ராமர் பிறந்து வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் பிறந்து வந்து அந்த அவரோட கால் தூசி படும்போது அவங்க அகல்யைக்கு சாப விமர்சனம் கிடத்தது. இதுதான் கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. கல்லுருவம் நீங்கி வந்து பெண்ணுருவம் பெறாங்க அகல்யை. அகல்யை அப்போது ராம ராமரை பார்த்து விழுந்து வணங்குறாங்க. இவர் ராமர் லக்ஷ்மணர் விஸ்வாமித்திரர்லாம் கல்லுருவம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
இதுதான் வந்து ராமரோட கால் வண்ணத்தோட மகிமை. ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய ஜெயராம், ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய ஜெயராம். நன்றி.